سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. للفقراء والمهاجرين في سبيل الله سعة في الأرض. صدق الله العظيم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சிறப்பிற்கும் கண்ணியத்திற்கும் நிறைந்த இந்த ஜும்மாவினுடைய நாளில் வெகு விரைவாக பள்ளிவாசலுக்கு வந்து இந்த ஜும்மாவினுடைய எல்லா அமல்களையும் செய்து நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையுடனும் ஆர்வத்துடனும் வந்து அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், வாலிபர்கள், சிறுவர்கள் அனைவர்கள் மீதும் வீட்டில் இருந்தபடியே தம்முடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஜும்மா உரையில் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்பது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கும் தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான முதல் கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு நாள். நமக்கெல்லாம் தெரிவதற்கு வாய்ப்புகள் குறைவு. காரணம், கொண்டாடப்பட வேண்டிய நாளை நாம் எல்லாம் மறந்துவிட்டோம். நினைவு பெறக்கூடிய இந்த நாளை நமக்கெல்லாம் நினைவில் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. அப்படி என்ன நாள்? இன்றுதான் இஸ்லாமிய வருட பிறப்பு, முஹர்ரம் பிறை 1, ஹிஜ்ரியினுடைய புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய அடுத்த வருடத்தை நாம் எல்லாம் துவங்கிவிட்டோம்.
இது ஆங்கில மாதமாக இருந்திருந்தால் அந்த கொண்டாட்டங்களுக்கு மத்தியிலே நமக்கெல்லாம் தெரிந்திருக்கும். இந்த ஹிஜ்ரி என்பது அந்த ஆண்டு இஸ்லாமிய ஆண்டு ஹிஜ்ரியினுடைய துவக்கம் என்பதும், முஹர்ரம் மாதம்தான் இஸ்லாமிய மாதங்களில் முதல் மாதம் என்பதும் நமக்கெல்லாம் தெரியாமலேயே போய்விட்டது. எப்பொழுது இந்த ஹிஜ்ரி தேடப்படும் என்று சொன்னால், ஏதாவது நிக்காவிற்கு அந்த தேதி எழுதும் போது ஒரு பிராக்கெட்ல போட்டு ஹிஜ்ரின்னு போடுவாங்க. ஹிஜ்ரி பிறை இத்தனை. அப்பொழுது மட்டும்தான் இந்த ஹிஜ்ரத்தினுடைய நினைவு நமக்கெல்லாம் வரும். மற்ற நாட்களிலேயோ மற்ற மாதங்களிலேயோ இந்த ஹிஜ்ரி என்பதை சொல்லக்கூடிய பழக்கம் நம்மிடத்திலே அதிகமாக குறைந்துவிட்டது. இஸ்லாமிய மாதங்கள் நமக்கு தெரியவில்லை, இஸ்லாத்தினுடைய வருடத்தினுடைய துவக்கம் என்று அதுவும் நமக்கு தெரியவில்லை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தினுடைய வரலாறுகளை மறந்தும் பலகீனமாகவும் நாம் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நிலை நமக்குள் ஏற்பட்டுவிட்டது. கண்ணியமானவர்களே, பொதுவாக இஸ்லாத்தினுடைய ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. இந்த ஹிஜ்ரி என்று இஸ்லாமிய ஆண்டின் துவக்கமாக பெயர் வந்ததற்கு பல காரணங்கள் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆட்சிக்கு பின்னால் மற்ற சஹாபாக்கள் எல்லாம் உட்கார்ந்து பேசுகின்றார்கள். எல்லா மதத்தினர்களுக்கும் ஒரு ஆண்டினுடைய துவக்கம் இருக்கிறது. ஆங்கிலேயர்களுக்கு ஆங்கில வருடம் 2025, 24 இப்படி வருடம் இருக்குது. ஆனால் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஒரு வருடத்தினுடைய துவக்கம் இருக்க வேண்டும், அந்த வருடத்திற்கு ஒரு பெயரும் இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு மஷூரா செய்யப்பட்டது, ஆலோசனை செய்யப்பட்டது. அப்ப பல சஹாபாக்கள் பல கருத்துக்களை சொன்னார்கள். சில பேர் சொன்னாங்க, இஸ்லாத்திலே மிக முக்கியமான ஒரு மாதம் ரமலான், அந்த ரமலான்ங்கிற பேரையும் நாம் வச்சிருவோமா? இன்னும் சில பேர் சொன்னாங்க, இந்த ரஜபினுடைய மாதம் சிறப்பான மாதம், அதை வச்சிடலாமா? இப்படி பல கருத்துகளுக்கு மத்தியிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், ஹிஜ்ரி என்று நாம் வைப்போம். ஏன்? இந்த ஹிஜ்ரி என்பதற்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. கண்ணியமானவர்களே, ஹிஜ்ரினா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு யாராவது துரத்தி விடுறது, இப்படி ஒரு அர்த்தம் இருக்குது. இன்னொரு அர்த்தம் என்னன்னு சொன்னா, அச்சமான இடத்திலிருந்து அச்சமில்லாத ஒரு இடத்திற்கு செல்வது. இங்க இருந்தா எனக்கு பயமா இருக்குது, அங்க போனா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு முடிவு செய்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கு ஹிஜ்ரத்னு சொல்லப்படும். அப்ப இந்த ஹிஜ்ரத் என்பதற்கு பல அர்த்தங்கள் இருக்குது. இதுல நமக்குள்ள ஹிஜ்ரத் என்னன்னு சொன்னா, மக்காவிலிருந்து இந்த சஹாபாக்களை துன்புறுத்தப்பட்டது.
தொழுகைக்கு நின்றா அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்க, குர்ஆன் ஓதினால் கஷ்டத்தை கொடுத்தார்கள், இஸ்லாத்தை எத்தி வைக்க சென்றால் கஷ்டத்தை கொடுத்தார்கள், கல்லாலும் சொல்லாலும் அடிக்கப்பட்டது. அப்ப இந்த நிலைகள் எல்லாம் வரும்போது அல்லாஹ் என்ன செஞ்சான்? நீங்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் இந்த சஹாபாக்கள் பயணம் கொண்டார்களா இல்லையா? அதற்கு பெயர்தான் ஹிஜ்ரத். அல்லாஹ் சொல்லக்கூடிய ஹிஜ்ரத். இன்னைக்கு நாம சாதாரணமாக நினைத்து விட்டோம், நம்முடைய சொந்த வீடு, வியாபாரங்கள், மனைவி மக்கள், சொந்தங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சொந்த ஊரை விட்டுட்டு தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக, தீனை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரசூலுடைய கட்டளையை இங்கு இருந்தால் அதை பரிபூர்ணப்படுத்த முடியாது என்ற ஒரே காரணத்திற்காக இந்த சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? மக்காவிலிருந்து மதீனாவிற்கு இடம் பெயர்ந்து சென்றார்கள். எப்படி போனாங்க? எல்லாவற்றையும் விட்டு விட்டு சென்றார்கள். அதான் பெரிய தியாகம். இன்னைக்கு பள்ளியாச பக்கத்திலே இருக்கிறோம், சுபுஹ் தொழுகைக்கு வர முடியல. பள்ளியாசல் பக்கத்துல பாங்கு சத்தம் கேட்குது, ஃபஜ்ர் தொழ வேண்டும் என்ற நாட்டம் வரவில்லை, அல்லாஹ்வின் மீது பயம் வரவில்லை. கொஞ்ச தூரம் நடந்து பள்ளிவாசலுக்கு வருவதற்கு பல காரணங்களை நாம் எல்லாம் சொல்லுகின்றோம். கிட்டத்தட்ட 360 கிலோமீட்டர் நமக்கெல்லாம் தெரியும், ஹஜ்ஜி உம்ரா செஞ்சவங்களுக்கு தெரியும். மக்காவிலிருந்து கார்லயோ வேன்லயோ நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த மதீனாவுக்கு நாம போயிருக்கிறோம். போகும்போது அந்த ரோட்ல போனாலே அதனுடைய வெப்பம், அந்த மணலுடைய தாக்கம், எந்த ஒரு மரம் செடிகளும் இன்ன வரைக்கும் கிடையாது. அப்படித்தானே? இன்ன வரைக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த இடத்திலே மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக முதலில் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டவர்கள் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஆனால் தான் நபி அவங்க சொன்னாங்க, இந்த அபூ சலமா முதல் முதலில் மறுமையிலே பட்டோலை வழங்கப்படுவார். முதல் அந்தஸ்து அவருக்கு தான் மார்க்கத்துல. ஏன்? மார்க்கத்தை பாதுகாக்க அல்லாஹ் சொல்லிட்டான். உடனே தன்னுடைய சொந்த வீடு வாசல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மதீனாவிற்கு சென்றார்கள். கண்ணியமானவர்களே, இன்னைக்கு நமக்கெல்லாம் ஒரு வசுவாசம் இருக்கும். என்னதான் சொந்த ஊருக்காரங்களா இருந்தாலும் வெளியூர்ல இருந்து வந்து தங்கிட்டாங்கன்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இவர் வெளியூர்ல இருந்து வந்தவர்னு சொல்லுவோம்.
சற்று ஊரினுடைய விஷயத்துல பார்க்கும்போது ஏதாவது ஒரு வார்த்தை அவர் பேசிட்டா, நீங்க வெளியூர்ல தானே வந்தீங்க, பேசாதீங்க சொல்றோமா இல்லையா? இப்ப வெளியூர் வாசி என்று சொன்னால் அவர் ஒரு விதமா நாம் ஒரு மதிப்பீடு செய்வோம். ஆனால் எந்த ஒரு அறிமுகமும் இல்லாத, எந்த தொடர்பும் இல்லாத, எந்த பழக்க வழக்கமும் இல்லாத ஒரு முஹாஜிரீன்கள், மக்காவாசிகள் அப்படியே என்ன செய்யறாங்க? கடந்து நடந்து மதீனாவுக்கு போறாங்க. அங்க அன்சாரிகள் எப்படி வரவேற்றார்கள் என்று சொன்னால், எங்க வீட்டுல தங்கிக்கங்க, எங்க சொத்துல உங்களுக்கு பங்கு இருக்குது, 2 மனைவிகள் இருந்தால் ஒரு மனைவியை தலாக் கொடுத்து திருமணம் முடித்து வைத்தார்கள். எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. எதுக்காக? சம்பாத்தியத்திற்கு அல்ல, சுயநலத்திற்காக அல்ல, மார்க்கத்தை பாதுகாக்கணுங்கிற ஒரே நோக்கம், அல்லாஹ் ரசூலுடைய அந்த கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த நோக்கம். அல்லாஹ் என்ன செஞ்சான்? சொந்த ஊரை விட்டு போக வச்சான். சென்றார்கள். சென்று சேரக்கூடிய அந்த மதீனாவிலும் கூட இவர்களுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து அல்லாஹ் அவர்களை வரவேற்றான், கண்ணியப்படுத்தினான். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஹிஜ்ரத்து தான் இன்று அந்த பெயரை தான் நம்முடைய இஸ்லாத்தினுடைய வருடத்தின் துவக்கமாக வைக்கப்பட்டது. அதனால்தான் இந்த ஹிஜ்ரியினுடைய வரலாறும் மிகப்பெரிய அற்புதமான ஒரு வரலாறு. இந்த மக்காவிலிருந்து மதீனாவிற்கு கடந்து செல்லும் போது பல சோதனைகளை சஹாபாக்கள் மேற்கொண்டார். எந்த அளவுக்குன்னு சொன்னால், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் எதிரிகள் வருகிறார்கள் என்று பயந்து போய் ஒரு புதருக்குள்ள போய் மறைஞ்சுக்கிறாங்க. என்ன செய்யறாங்க? ஒரு புதருக்குள்ள மறைஞ்சுக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நிற்கக்கூடிய அந்த எதிரி சும்மா கீழே குனிஞ்சாலே இவர்களை அடையாளம் காணலாம். அப்படிப்பட்ட ஒரு புதர். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், இந்த எதிரிகள் லேசா குனிஞ்சாங்கன்னு சொன்னா என்ன செஞ்சிருவோம்? நாம் மாட்டிக்கொள்வோம், நம்மை அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் என்று சொல்லும் போது நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கின்றான், லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா. அபூபக்கரே, அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். ஒரே வார்த்தை தான், எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறார், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எதிரிகளுடைய கண்களில் இருந்து இவர்களை மறைத்து விட்டான்.
ஒரே நோக்கம் மட்டும்தான், இந்த மார்க்கம், மார்க்கத்தினுடைய எந்த காரியமும் என்ன செஞ்சிடக்கூடாது, பலகீனமாகிவிடக்கூடாது. இந்த மார்க்கத்தை இந்த மக்காவிலே இவர்களுக்கு பயந்து நாம் வெளிப்படுத்த முடியாமல் இந்த மார்க்கம் அழிந்து விடுமோ என்று பயந்துதான் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றார்கள். செல்லும் போது பல சோதனைகளை மேற்கொண்டார்கள். கண்ணியமானவர்களே, அந்த ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹிஜ்ரி என்று பெயர் வைத்ததற்கு பல காரணங்கள் உண்டு. அதிலே மிக முக்கிய காரணம், இஸ்லாத்தை ஒருவர் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், இல்ல நாம இருக்கிற இடத்துல தொழ முடியல, நெருக்கடிகள் இருக்குது, மார்க்கத்தை சொல்ல முடியல அப்படின்னு சொன்னா அந்த இடத்திலே மார்க்கத்தை விடுவதற்கு அனுமதி இல்லை. இதுல உள்ள படிப்பினை இதுதான். இந்த ஹிஜ்ரத்தினுடைய படிப்பினை என்ன? நாங்க இங்க சில பேர் சொல்லுவாங்க, எங்களை சுத்தி உள்ள சூழ்நிலை தொழக்கூடிய நிலையில இல்லை, மார்க்கத்தை சொல்லக்கூடிய நிலையில இல்லை, நாங்கெல்லாம் ஜுப்பாலாம் போட்டிருந்தா ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, குர்ஆன்லாம் ஓதுனா ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, இந்த நிலைகள்ல தான் நாங்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இவர்களுக்கு ஹிஜ்ரத் ஒரு படிப்பினை தருகிறது. என்ன படிப்பினை? உங்களால் மார்க்கத்தை அங்கு கடைபிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் உலகத்துல எங்க கடைபிடிப்பது சாத்தியமோ அங்க நீங்க போயிடணும். முடியலையேன்னு சொல்லி மார்க்கத்தையும் மார்க்கத்தினுடைய சட்டங்களையும் விடுவதற்கு அனுமதி இல்லை. என்ன செஞ்சிடணும்? இடம் பெயர்ந்து சென்றாவது மார்க்கத்தை நாம பின்பற்றணும். அதுதான் ஹிஜ்ரத் நமக்கு கற்றுத்தருது. இப்ப மக்காவிலேயே இருந்து என்ன செஞ்சிருக்கலாம், மார்க்கம் பல நபர்களை அழித்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொந்த ஊரை, சொந்த மக்களை, தான் வாழ்ந்த இடத்தை அனைத்தையும் விட்டுவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட, அபூ சலமா உட்பட, அப்துல்லாஹி இப்னு உமர் இப்னு கத்தாப் அவர்கள் உட்பட அனைத்து சஹாபாக்களும் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றார்கள். இவங்கெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு போனாங்க. என்ன செஞ்சாங்க? மறைந்து மறைந்து சென்றார்கள். எதிரிகள் பார்த்திடக்கூடாது. ஏன்? எதிரிகளுடைய உச்சக்கட்ட கூட்டம். நபியை கொலை செஞ்சா 100 ஒட்டகம், இந்த சஹாபியை கொலை செஞ்சா எத்தனை ஒட்டகம், இப்படி டீல் பேசி முடிக்கப்பட்ட அந்த நேரம், இவர்களுடைய தலைக்கு ஒரு விலை கொடுக்கப்பட்ட ஒரு நேரம், என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வின் மீது மட்டும் பாரத்தை வைத்து, லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, யாருடைய உதவியும் தேவையில்லை, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று அந்த தாரக மந்திரத்தோடு என்ன செஞ்சாங்க? மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றார்கள். கண்ணியமானவர்களே, இந்த உமர் ரலியல்லாஹுடைய வரலாறு மட்டும் கொஞ்சம் சிறப்பானது. அவங்க மௌத்தா போனதும் இந்த ஹிஜ்ரத்தினுடைய நெருக்கத்துல தான், இந்த ஹிஜ்ரத்தினுடைய வருடத்தினுடைய நெருக்கத்துல தான் மௌத்தா போனாங்க.
அவர்களுடைய வீரமும் இந்த ஹிஜ்ரத்துடைய வரலாறிலே சொல்லப்படுகிறது. எல்லாரும் மறைஞ்சு மறைஞ்சு போனாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மட்டும் காபாவிற்கு பக்கத்திலே தன்னுடைய வாளை தொங்க விட்டு விட்டு இரண்டு ரக்காயை தொழுது விட்டு சொன்னார்கள், எந்த தாயெல்லாம் தன்னுடைய பிள்ளை மௌத்தாகி அழுவதை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களோ, எந்த மனைவியெல்லாம் தன்னுடைய கணவனை இழந்து விதவையாக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களோ, அவர்களெல்லாம் என்னிடத்திலே வாருங்கள் என்று சொன்னார். இந்த வீரம், மார்க்கத்தின் மீது உள்ள பற்று, அல்லாஹ் ரசூலின் மீது உள்ள பிரியம், உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்கள் என் பக்கம் வாருங்கள் என்று வீரமாக சொல்லிவிட்டு ஹிஜ்ரத்தை மேற்கொண்டவர்கள் ஹஸரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். கண்ணியமானவர்களே, அதனால்தான் என்னமோ தெரியவில்லை, இந்த ஹிஜ்ரத்துடைய நெருக்கத்துல சுபுஹ் நேரத்திலே கொலை செய்யப்பட்டார்கள். யார்? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். யகூதிகளால் கொலை செய்யப்பட்டவர்கள். இன்னைக்கு கூட பாலஸ்தீன மக்கள் காசாவிலே 12,000 குழந்தைகள் கொல்லப்பட்டார். எத்தனை குழந்தைங்க? 12,000 குழந்தைகள் சிறைபிடிக்கப்பட்டு தன்னுடைய சுய தேவைக்கு கூட வெளியேற்றாமல் பல நாட்கள் அடைக்கப்பட்டார்கள் இஸ்லாமியர்கள் பாலஸ்தீனிலே. கண்ணியமானவர்கள், அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பார்க்க வேண்டும். அந்த எந்த இஸ்ரேல் நாட்டினுடைய அந்த யகூதிகள் இஸ்லாமிய சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, இன்னைக்கு அதே சமுதாயம் எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்று கத்தக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் மாற்றினானே, அந்த உதவிதான் இஸ்லாமியர்களுக்கு எப்பொழுதும் அல்லாஹ் கொடுக்கின்றான். மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்யும் போதும் அல்லாஹ் உதவி செய்தான். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், நம்மிடத்திலே ஈமான் நிலையாக இருக்க வேண்டும். என்ன சூழ்நிலை வந்தாலும் அல்லாஹ் ரசூலின் மீது உள்ள அந்த பிரியத்தை நாங்கள் விடமாட்டோம், மார்க்கத்தை விடமாட்டோம் என்று பாலஸ்தீன மக்களுடைய ஈமான் நமக்கு வர வேண்டும். அந்த மக்களுடைய அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். வந்தால் கஷ்டப்பட்டாலும் அழிவு ஏற்படுத்தினாலும் அல்லாஹ் பின்னால் உதவி செய்வான் என்பதை பல உதாரணங்கள் நமக்கு முன்னால் காட்டப்படுகிறது. ஆகையினால் கண்ணியமானவர்களே, இந்த துவங்க இருக்கக்கூடிய இந்த ஹிஜ்ரி வருடத்தினுடைய புத்தாண்டு நாமெல்லாம் நியத்து வைக்கணும். பல ஆண்டுகளாக நாமெல்லாம் தொழாமல் இருந்துட்டோம், பல ஆண்டுகளாக நாம் எல்லாம் குர்ஆன் ஓதவில்லை, பள்ளிவாச பக்கமே வர்றது கிடையாது. இந்த ஹிஜ்ரத்தினுடைய துவக்கத்திலே யா அல்லாஹ் 5 நேர தொழுகையும் தொழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கெல்லாம் தருவாயாக என்று துவா செய்யுங்கள். குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும் என்று துவா செய்யுங்கள். நமக்கும் பள்ளிக்கும் மத்தியில் உள்ள அந்த தொடர்பு என்பது நம்முடைய மௌத்து வரை நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று இந்த ஹிஜ்ரி புத்தாண்டிலே நாம் எல்லாம் துவா செய்து வரக்கூடிய இந்த ஆண்டை அல்லாஹ் நமக்கெல்லாம் சிறப்பாக்கி எல்லா விதமான பலா முசீபத்துகளையும் நீக்கி நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துயரங்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹு தாலா இந்த இஸ்லாமிய புத்தாண்டிலே நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக.
வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.